வணக்கம் நண்பர்களே, VC gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நீண்ட நாள் எதிர்பார்த்த இந்த இரண்டு பிளான்ட் பல்பு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று dhaliya bulb, மற்றொன்று gladiolus bulbs தான் அது. இந்த dhaliya gladiolus விவசாயம் செய்யக்கூடிய வட இந்திய பண்ணைக்கு நேரடியாக போய் பார்த்து அங்கிருந்து கொண்டு வரப்பட்டது தான் இந்த dhaliya மற்றும் gladiolus கிழங்குகள். பஞ்சாப், கொல்கத்தா, குஜராத் போன்ற மாநிலங்களில் பெரிய அளவில் பண்ணைகள் வைத்து வளர்க்கப்படும் இந்த dhaliya மற்றும் gladiolus பூக்கள் அலங்கார விழா மேடைகளிலும் சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்து தெரிவிக்கவும் வழங்கப்படும் பூங்கொத்துகளாக தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுது. இந்த gladiolus dhaliya நமது தமிழ்நாட்டு சீதோஷ்ண நிலையும் நன்கு வளரக்கூடியது. முதல்ல இந்த dhaliya கிழங்குகள் பற்றிய விவரங்களை இப்போ பார்க்கலாம். இந்த தலியாவில் pink, brown, dark rose, white, yellow, red அப்படின்னு 6 கலர் இருக்குது. இது எல்லா பல்புகளும் மிக்சடாக தான் இருக்கும். இதை பயிரிடும் இடத்துலேயே தனித்தனி வண்ணங்களில் விவசாயம் செய்யாமல் எல்லாம் கலந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு மிக்சடாக தான் பயிர் செய்கிறாங்க. அதனால் அறுவடை செய்து கிழங்குகள் எடுக்கும் போதும் பலவன கிழங்குகளும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இந்த dhaliya கிழங்குகள் நல்ல தரமானதாகவும் இருக்குது. இது ஒவ்வொன்றும் குறைந்தது 30 கிராம் முதல் 150 கிராம் எடை வரைக்கும் இருக்குது. இதை நாங்கள் இரண்டு வகையாக சேல்ஸ் பண்ணுறோம். அதாவது 100 கிராம் முதல் 75 கிராம் எடையுள்ள கிழங்குகள் ஒன்றும் 50 ரூபாயாகும். 75 கிராம் முதல் 30 கிராம் எடையுள்ள கிழங்குகள் ஒன்று 30 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். கொரியர் சார்ஜை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 250 கிராம் எடையுள்ள பேக்கேஜுகள் 60 ரூபாய்க்கும், 500 கிராம் வரை எடையுள்ள பேக்கேஜு 80 ரூபாயும் கொரியர் சார்ஜ் ஆகுது. எஸ்டி மற்றும் டிடிடிசி கொரியர் மட்டும்தான் இந்த 60 ரூபாய் 80 ரூபாய் பேக்கேஜ் இருக்குது. இதே ப்ரொஃபஷன் கொரியரில் 250 கிராமுக்கே 90 ரூபாய் வாங்குறாங்க. உங்களுக்கு எந்த எடையுள்ள கிழங்குகள் தேவைப்படுமோ அதை நீங்கள் தெரிவித்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் dhaliya என்ன கலர் பூக்கும்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த 6 கலர்களில் ஏதாவது ஒரு கலர் இருக்கும்.
அடுத்ததாக gladiolus பற்றி பார்க்கலாம். gladiolus பொறுத்த வரைக்கும் இதுவும் மிக்சட் கலர் தான். இதில் ஒயிட்டு, எல்லோ, பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட்டு, லாவெண்டர்னு கலருங்க இருக்குது. gladiolus எல்லாமே மீடியம் சைஸ் பல்பு தான். இதை 10 பல்புகள் கொண்ட பேக்கேஜாக கொடுக்குறோம். இந்த பேக்கேஜ் 120 ரூபாய் என்ற குறைந்த விலையில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிடைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 10 பல்புகள் 120 ரூபாயும் மற்றும் கொரியர் சார்ஜ் 60 ரூபாயும் ஆகுது. 10க்கும் அதிகமான பல்ப் உங்களுக்கு தேவைப்பட்டால் அதோட எடைக்கு ஏற்ப கொரியர் சார்ஜ் ஆகும். இந்த இரண்டு வகை கிழங்குகள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற whatsapp எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த gladiolus நடவு செய்யும் முறை, எளிதாக வளர்க்கும் முறை மற்றும் செடிகள் பூத்து முடிந்தவுடன் கிழங்குகள் சேமித்து வைக்கும் முறை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை பார்த்து பயனடையலாம். dhaliya, gladiolus போன்ற கிழங்கு வகை செடிகள் தரமான முறையில் வளர்த்து வந்தால் நீங்கள் அடுத்த சீசனுக்கு புதிய கிழங்குகள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த செடியில் உள்ள கிழங்குகளே பல்கி பெருகி உங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு பூக்களை கொடுக்கக்கூடியது. நமது விசி கார்டனில் வின்டர் சீசன் பூக்கக்கூடிய பல பூக்களின் விதைகளை பற்றிய வீடியோ ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது அந்த வரிசையில் பல புதிய பூக்களின் விதைகளும் விற்பனைக்கு வந்துள்ளது. கூடிய விரைவில் அதற்கான வீடியோ வெளியிடப்படும். தேவைப்படுவோர் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. இந்த கிழங்குகள் மற்றும் விதைகள் இந்த வின்டர் சீசனில் உங்கள் தோட்டத்தை அழகாக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.